ஆண் குழந்தை சாவடிச்சிட்ட.
ம்.
இந்த சொத்து சொல்லிதான் நீ ஆண் குழந்தை சாவடிச்சது. சட்டமே இல்ல, சும்மா வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
பெண்கள் காவல் போலீஸ், பெண்களுக்கு எல்லாம் செய்வோம். பெண்களுக்கு எந்த சார் பெண்களுக்கு என்ன செய்யறாங்க? பெண்கள் அப்ப தூக்கு வாங்கிக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறோம், வந்து பாதிக்க நீங்க எழுதிட்டு போங்க நம்பி.
பாதிப்பு தானே?
ஏன்னா எந்த போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட இப்படிதான் செய்வாங்க, எங்களை மாதிரி நீ இப்படியே செஞ்சிடு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
என்ன சார்?
கம்முன்னு விட்டு வேடிக்கை பாருன்றாங்களா? அப்ப ம்.
எதுக்கு சார் சட்டம் இருக்குது?
ம்.
சட்டமே இல்லை, சும்மா வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
பெண்கள் காவல் போலீஸ், பெண்களுக்கு எல்லாம் செய்வோம். பெண்களுக்கு எந்த சார் பெண்களுக்கு என்ன செய்யறாங்க? பெண்கள் பெண்கள்
அதாவது என்னன்னா பாதிக்கப்பட்டதா செய்யறாங்கல்ல?
பாதிக்கப்படணுமா?
இதுவும் பாதிப்பு தானே? இதுவும் பாதிப்பு தானே?
அப்ப தூக்கு வாங்கிக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறோம், வந்து பாதிக்க நீங்க எழுதிட்டு போங்க. அப்படிதான் செய்ய முடியும். சத்தாதான் வந்து பாப்பாங்களா? அது உயிரோடு இருக்கும்போது வந்து பார்க்க மாட்டாங்களா? அது என்ன பாதிப்புன்னு நீங்க விசாரிக்க மாட்டாங்களா? வயிற்று எரிச்சலா இருக்குது சார், ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சார். இல்ல செய்வாங்க சார்.
ம். ம்.
பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா எங்க பேர்ல ஒரு பொண்ணு சாமி செய்வாங்க.
ம். ம். ம்.
நான் வந்து அது அது நான் அது முன்னே கேட்டேன்.
ம்.
அதெல்லாம் என்னோட சாமி என் பேர்ல செஞ்சிருப்பல்ல, அதை குடுன்னு கேட்டேன். அது கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ம்.
சரி நான் குடுக்குறேன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அது மட்டும்தான் குடுக்குன்னா கடையில போய் ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்தியா கீச்சிட்டியா செஞ்சிட்டியா குடுப்பாங்களாம், அதை நீ வாங்கிட்டு போயிடுன்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
நான் சொன்னேன், அது செய்யறதுக்கு பதிலா என் புருஷனுக்கு வரல பங்கு பாகம், அந்த பங்கு பாகத்துக்கு இதுக்கு சம்மதம் இருக்குது, இதுக்கு உரிமை இருக்குது.
உரிமை இருக்குது. ம்.
எனக்கு உரிமை இல்லைன்னா இவளுக்கு உரிமை இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அவ அந்த குடும்பத்துல இருக்கிற வாரிசு இது, அவன் ரத்தம் இது.
ம். ம். ம்.
எனக்கு வாரிசு இல்லாம இருந்திருந்தா எனக்கு உரிமை இல்லாம இருக்கலாம். இப்போ இதுக்கு வாரிசுன்னு ஒண்ணு இருக்குது, அவன் குடும்பத்துலன்னு ஒரு ரத்தம் ஒண்ணு இருக்குது. சம்மதப்பட்ட விஷயம்னாலதான் நான் கேட்டேன்.
அதே மாதிரி இப்போ வந்து இப்ப அப்பாவோட சொத்துல பெண்களுக்கும் உரிமை உண்டு.
உண்டு. உனக்கு ஆண் குழந்தை இல்லையோ, ஆண் குழந்தை சாவடிச்சிட்ட.
ம்.
இந்த சொத்து சொல்லிதான் நீ ஆண் குழந்தை சாவடிச்சது. பெண் குழந்தை நீ ஊரோட விட்ட. பெண் குழந்தை விட்டது எதுக்குன்னா பெண் குழந்தைக்கு எதுவும் கேட்க மாட்டாயோ அப்படின்னு சொல்லிதான் நீ சாவடிக்கல இவளுக்கு. ஆண் குழந்தை நீ சாவடிச்சதுக்கு சாமி சொத்து இது எல்லாம் கேப்பன்னு சொல்லிதான் ஆண் குழந்தை நீங்க சாவடிச்சீங்க. இது கூட நான் கேஸ் போட்டுடுவேன். நான் சொல்லக்கூடாது, கணவருக்கு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இதுக்கு மேல எனக்கு பேச வச்சானா நீ ஆயுசுக்கு உள்ளே தூங்குவே.
அந்த மாதிரி தண்டனை உனக்கு கிடைக்கிற நிலைமை ஆயிடும். நான் கேட்டது அப்பனுக்கு என்ன உரிமை இருக்குதோ அந்த வீட்டுல அந்த சாமி சொத்துல எனக்கு உரிமை இல்லைன்னா வேண்டாம், எனக்கு என் பொண்ணுக்கு அந்த உரிமை இருக்குது. அதனால என் வீட்டுக்காருக்கு என் வீட்டுக்காரோட அன்னைக்கு பாதி பங்கம் வரும், என் வீட்டுக்காருக்கு பாதி பங்கம் வரும். அந்த பாதி பங்கம் இவளுக்கு வந்து சேரும்.
ம்.
அப்ப என் பொண்ணு சொல்லுவா ஒரு காலத்துல, அந்த பாதி பங்கம் நான் என் சாமி சொத்து நான் கேட்கல, என் புருஷனுக்கு வர்ற பாதிக்கு பாதி ஆமா அப்படியே எனக்கு வேணும். அப்பதான் உனக்கு பை இல்லையா 10 லட்சம் ரூபாய் என் சாமி எனக்கு செய்வல்ல, என் பங்குக்கு அது கொடு, உன் பங்கு நீ எடுத்துக்கோ, என் பங்கு எனக்கு கொடு.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீ எங்கனா போ.
10 லட்சம் இவளுக்கு வந்து சேரும், 5 சவரம் 10 லட்சம் இவளுக்கு வந்து சேரும். நான் கேட்டது ஒண்ணு இல்லை, உன்கிட்ட கேட்டது நான் சாமி சொத்து மட்டும்தான், ஒரே ஒண்ணுதான் கேட்டேன். அது ஒண்ணு கொடுத்துட்டா நான் கிளம்பிடுவேன்.
சாமி சொத்துன்றது உங்களுக்கு கௌரவம் தான். அதுல அதுல பண மதிப்பு கிடையாது.
ஆமா, எனக்கு கௌரவம். நான் செத்தா அதுல இது போடுவாங்க, அது இருந்தா என் பொண்ணுக்கு கௌரவம், எனக்கு கௌரவம்.
ம். அதான் அது ஒரு கௌரவம் தான். ம். கௌரவம்
4 பேருக்கு நான் தலை தூக்கி நடக்கலாம், 4 பேருக்கு நான் தலை தூக்கி பேசலாம், ஒரு 4 இருதமா நாங்க பேசலாம்.
பேசலாம்.
ஒரு பொண்ணு இருந்து கூட இவ்வளவு சாதிச்ச, ஒரு பொன் குழந்தை இருந்து கூட இவ்வளவு பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்கு மதிப்பு.
அதுதான் அந்த சாமி சொத்தோட மதிப்பு. அதுதான்.
எனக்கு 4 பெரியவங்க பார்த்தாலும் எங்களை கையெடுத்து கும்பிட்டு போயிடுவாங்க,
ம் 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 ம். அந்த அதுதான் எதிர்பார்க்கறீங்க.
எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வர்றாது.
ம். வராது. ம் ம்.
அதுதான் அந்த சாமி சொத்து.
சொத்து.
நான் கேட்டது நீ குடுத்துட்டேன்னா அப்படி குடுத்துட்டேன்னா நான் சமாதானமா போயிடுவேன்.
ம் ம் ம்
இல்லையா அப்படி கொடுக்க மாட்டேன், உனக்கு 5 லட்சம் 10,000 5,000 கொடுக்க மாட்டேன், 10 லட்சம் ரூபாயும் கொடுக்க மாட்டேன், உன் சாமிக்கு கொடுக்க மாட்டேன்னா என் புருஷனுக்கு வர்ற பாகம் பாதி பாகம் என் பொண்ணுக்கு கொடுத்து
ம் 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 ம். அப்ப 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க.
3 கொடுத்திருக்கிற சார்.
3 வழி கொடுத்துருக்கீங்க. ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சா நீ எங்கன்னா போ.
ஒண்ணு வந்து வாங்கி சாப்பாடு இல்லையா இந்த 3ல எனக்கு என்ன தீர்ப்போ கொடு.
ம். இந்த 3. சரி சரி.
ஒண்ணு என் புருஷனுக்கு வர்றதுக்கு பாதி பாகம் அப்படியே என்கிட்ட உன்னு கூட உன் சத்தமா பேசி காட்டிடுறேன்.
ம் ம்
புருஷனுக்கு வர்ற சட்டம் பாதிக்கு பாதி, அவன் அன்னைக்கு பாதி போடு, என் புருஷனுக்கு பாதி வந்துரும்.
ம். சொத்து.
ஆமா, அது அப்படியே என் பொண்ணு கொடுத்துரும்.
ம் ம். என்ன இருக்குது உங்க வீட்டுக்கார சொத்துன்னா? வீடா?
வீடு இல்ல, சாமி சொத்து. என் மாமனார் பேர்ல வரும்.
சாமி சொத்து வரும். ம் ம் ம்.
அது மாமனார் இறந்துட்டார். 2 பிள்ளைன்னா 2 பிள்ளைக்கு சரசபமா பாகம் பிரிச்சு அவனுக்கு கொடுப்பாங்க, இவனுக்கு கொடுப்பாங்க.
சரி சரி.
அவனுக்கு புள்ள இருக்குது 5 பொண்ணு, 5 பொண்ணு ஒரு 4 பொண்ணு ஒரு புள்ள.
ஓகே. ம் ம் ம்.
மாமா பெரிய மாமனுக்கு, என் வீட்டுக்காரோட பெரிய அன்னைக்கு.
சரி சரி.
என் வீட்டுக்காரிக்கு 2, ஒண்ணு சாவடிச்சுட்டான், ஒண்ணு கையில கொடுத்துட்டான்.
ம்.
அது ரெண்டுல ஆயிட பண்ணிதான் ஆண் குழந்தை சாவடிச்சாங்க, பெண் குழந்தை விட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அதனாலதான் சொல்றேன், அதுக்கு அது சொத்துக்காக தானே என் ஆண் குழந்தை போனது, பெண் குழந்தைக்கு அது கொடுத்தே ஆகும்.
ம் ம்.
படிக்கிற செலவு நான் பாத்துக்கிறேன், வளர்க்குற செலவு கூட நான் பாத்துக்கிறேன். இவ்வளவு பெருசு வளர்த்தேனா இன்னும் அவளை படிக்க வைக்க மாட்டேனா? என் உசுறு இருக்கிற வரைக்கும் அவளுக்கு படிக்க வைப்பேன். இந்த ஊர்ல எத்தனை மக்கள் இருக்கிறாங்களோ அத்தனை மக்கள் நினைச்சா என் குழந்தை நல்லதா இருக்கும். இந்த ஊர் மக்கள் நினைச்சா என் குழந்தை நல்லா இருக்கும், நானும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஏன்னா இந்த ஊர் பத்தி நாங்க தப்பா சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பா. உங்க பொண்ணுக்கு அடுத்து 12வது காலேஜ் வரைக்கும் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆண்டவன் புண்ணியத்துல உங்களுக்கு ஆமா கிடைக்கும்.
எல்லாம் என் குழந்தைக்கு நல்ல சேவை பண்ணுவான்.
ஆமா ஆமா.
அதனாலதான் இதுக்கு ஒரு தீர்ப்பு.
சரி சரி சரி.
அவன் அப்படி இப்படி செய்யலைன்னா
ம்.
எங்களுக்கு வேற வழி கிடையாது. அவனுக்கு தண்டனை என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தே ஆகும்.
சரி
எனக்கு இதுதான் சார் எங்களுக்கு வேணும், வேற எதுன்னு எனக்கு அங்க வேணும்.
சரி தீபா, கண்டிப்பா நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க. கண்டிப்பா அவங்களும் பார்ப்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நியாயம் கிடைக்கும். அந்த 3ல ஒண்ணு கிடைக்கும், இல்ல வீட்டுக்காரர் வேணும், இல்ல அந்த 3ல ஒண்ணு வேணும்.
ஆமா சார், எனக்கு 3ல 1னா மறுபடியும் சொல்றேன் சார், படிச்சு படிச்சு கூட நான் சொல்லிடுறேன்.
சரி, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ம் ம் ம்
உங்களுக்கு தெளிவு அவங்களுக்கு புரியலன்னா ஒண்ணு கூட தெளிவா நான் புடிச்சு சொல்லிக்கிறேன்.
ம்
ஒண்ணு, என் ஒரு சாமி சொத்து, என் சாமினா எனக்கு ஒன்னே ஒண்ணு கொடுப்பாங்க, எனக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, அது ஒண்ணு.
ம். ஓகே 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 ஓகே.
இவளை 10 லட்ச ரூபாய் 5 சவரம்
ம். ஓகே
அவ பாத்துப்பான், அவ பேர்ல இருக்கட்டும், அவ பேர்ல இருந்து அவ பாத்துப்பான்.
ஓகே. ரெண்டாவது. ஓகே. ம்
இல்லையா அப்படி நான் 10 லட்ச ரூபாய் தரமாட்டேன், 5 சவரமும் தரமாட்டேன், உன் சாமி சொத்து தரமாட்டேன்னா என் புருஷனுக்கு வர்ற பங்கு பாதி அப்படியே அவ பேர்ல கொடுத்துரு.
ம் ம். பாதி. இந்த மூணு வழி சொல்லியிருக்கீங்க. அந்த மூணுல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு நீ எங்கன்னா போங்க.
ஆமா
நான் இனிமே உங்க வாழ்க்கையில அவங்க வாழ்க்கை தலையிட மாட்டேன்.
ஆமா, நான் எங்க வரமாட்டேன்.
சரி சரி, தேவையில்ல.
வீடெல்லாம் எனக்கு வேண்டாம், வீடு எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் உன்கிட்டே இருந்து உன் மூஞ்சி பார்த்து வயிறு எரிச்சல் இருந்துக்கின்னு இருக்கும் அப்படியே. அதுக்கு பதிலாக தான் நான் அது அப்படியே கேட்டேன்.
சரி சரி.
அதை குடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன். நீ ஏன்னா நான் ஆம்பளை குழந்தை கேப்பல்ல, ஆம்பளை கதையை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிக்கிறேன்.
ம்
நீ கோர்ட்டுக்கு வரவல்ல, அப்ப நான் கேட்டு நான் சொல்லிக்கிறேன்.
ம் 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 ம்.
அப்ப யார் யார் எனக்கு பதிலடி கொடுக்கணுமோ அவங்க எல்லாம் எனக்கு பதிலடி கொடுப்பாங்க.
சரி. ம் ம். சரி சரி சரி.
சத்தியமா சார், இந்த கேஸும் வரும். என் புள்ளவோட நான் மறக்கல, நான் மறக்க மாட்டேன்.
ம்
மறக்கிறதுக்கு பொம்மை இல்லை, சுமத்த வழியில துடிச்ச பெத்த வயிறு எரியுது, அது மறக்க முடியாது. இன்னைக்கு கை அர்த்தம் காஞ்சிடும் சொல்லி மறந்துடலாம், ஆனா பெத்தி அது 6 லட்சத்துக்கு மறக்க முடியாது. சத்தாலும் என்னால மறக்க முடியாது. என் உயிரோடல நான் மண்ணுல போன கூட எனக்கு என் ஆத்மா கூட அங்கதான் துடிக்கும். என் புள்ள புள்ளன்னு தான் துடிக்கும்.
ம்.
அவளை அவ்வளவு அன்பு வச்சு காட்டி மோசாக்கிட்டு போயிட்டான்.
இது பெத்து கூட அந்த ஆசை எனக்கு போல, என் புள்ளையோட ஆசை போல.
அந்த முதல் குழந்தை அந்த பாசம் இருக்குதான் செய்யும்.
இது வச்சு கூட எனக்கு அந்த புள்ளையோட ஆசை போல, உங்களை வளர்த்து கூட அந்த என்னோட புள்ளையோட ஆசை போல.
ம்.
எனக்கு அது வலிக்குது இங்க.
சரி தீபா, எதுவும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அது மூணு ஏதாச்சும் உங்களுக்கு கேட்கற நியாயம் கண்டிப்பா கிடைக்கும். அது தைரியமா இருங்க.
ஆமா சார், எனக்கு கட்சி ஆகும்.
ஓகேவா? ஓகே தீபா, பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றதுக்குள்ள மனசு ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க. இருந்தாலும் ஆண்டவனை வேண்டிக்கங்க. இந்த பொங்கல் வந்து நல்லபடியா ஒரு நல்ல ஒரு விடிய காலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கங்க.
ஆமா.
பொங்கல் வாழ்த்துக்கள் தீபா.
ரொம்ப இந்த 2005 எங்களுக்கு, இந்த 2025 எங்களுக்கு சாதகமான போகணும்.
நன்றி நன்றி. 2025. கண்டிப்பா.
இல்லைன்னா எங்களுக்கு தலைவிதின்னு எப்படின்னு போதோ அப்படி போகும்.
கண்டிப்பா சாதகமா போவோம், பயப்படாதீங்க. நன்றி.
ரொம்ப நன்றி. பொங்கல் எல்லா பேருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.